இந்த போராட்டத்தினிடையே வந்து பார்த்தீங்கன்னா போலீசாருக்கும் வந்து மாணவர்களுக்கிடையே சில கைகலப்புகள் ஏற்பட்டு அது வந்து வன்முறையில் முடிஞ்சிருக்கு. இந்த கல்லூரியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவி இன்ஸ்டாகிராம் மூலியமாக இன்னொரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா காதல் வயப்பட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதன் ரீதியாக வந்து அடிக்கடி அவங்கள போய் சந்திக்கிறது வந்து வாடிக்கையாகவே இருந்திருக்கு. பார்க்க போன இடத்துல அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணை வந்து தாக்குனதாகவும், அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட சேர்ந்து கூட்டு பாலியல் வந்து செஞ்சதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் வந்து அவங்க கிட்ட வந்து கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை தானே எடுக்கணும், அது இல்லாமல் வந்து எதற்காக அந்த மாணவிகளுக்கு வந்து டிசி கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
லேடிஸுங்க உள்ளே இருந்து வெளியில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைங்களா?
கேட்டுலேருந்து விட மாட்டாங்க யாரும்.
இங்கே ஹாஸ்டல் எங்கண்ணா இருக்கு? ஆக்சுவலாக உள்ளே ஹாஸ்டல் இருக்குங்களா?
உள்ளே இருக்கு ஹாஸ்டல், உள்ளே இருக்கு ஹாஸ்டல்.
இப்போ வந்து நைட் டைம்ல வெளில அலோடு கிடையாதுங்களா? ஆக்சுவலாக பகல்லே அலோடு கிடையாது,
நைட்டில் பகல்லே அலோடு கிடையாது. பர்மிஷன் வீட்டிலேருந்து பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டா தான் விடுவாங்க, இல்லைன்னா விட.
விடுவாங்களே. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் தர்மாம்பாள் அரசினர் மகளிர் பாலிடெக்னிக் காலேஜ் வாசலில் தான் இருக்கும். ஸோ இந்த காலேஜில் இங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது இங்கே படிக்கக்கூடிய மாணவிக்கு வன்முறை நடந்திருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா புகார் எழுந்திருக்கு. ஸோ அந்த புகாருக்கு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்கே மாணவர் அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்த போராட்டத்தினிடையே வந்து பார்த்தீங்கன்னா போலீசாருக்கும் வந்து மாணவர்களுக்கிடையே சில கைகலப்புகள் ஏற்பட்டு அது வந்து வன்முறையில் முடிஞ்சிருக்கு. அதற்காக இங்கே வந்து பலத்த பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த காலேஜில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த கல்லூரியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவி இன்ஸ்டாகிராம் மூலியமாக இன்னொரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா காதல் வயப்பட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதன் ரீதியாக வந்து அடிக்கடி அவங்கள போய் சந்திக்கிறது வந்து வாடிக்கையாகவே இருந்திருக்கு. ஸோ இதன் இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவி வந்து அவருக்கு நகை மூலியமாக வந்து ஹெல்ப் பண்ணுறது, காசு மூலியமாக ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அடிக்கடி வந்து இவங்க வெளியே போய் சந்திச்சுக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமாகவே இருந்திருக்கு. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி அவரை சந்திக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மாணவி வந்து வெளியே போயிருக்காங்க. இங்கே இருக்கிற ஹாஸ்டலில் வந்து எப்பவுமே தனியாக யாரையும் வெளியே அனுப்பாத காரணத்தினால இந்த மாணவி வந்து கூட படிக்கக்கூடிய சக மாணவிகள் 2 பேரையும் வந்து கூட்டி கூட அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ கூட போன அந்த சக மாணவிகள் வந்து இங்கே இருக்க கத்திப்பாரா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த பெண் மட்டும் வந்து அவரோட காதலனை வந்து சந்திக்கிறதுக்காக தனியாக போயிருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் ஆயும் வந்து இந்த மாணவி வந்து திரும்ப வரவே இல்லை. விடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த மாணவி வந்து வரவே இல்லை. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இந்த மாணவி வந்திருக்காங்க. ஸோ 3 பேரும் சேர்ந்து மறுபடியும் வந்து காலேஜ் கேம்பஸ்குள்ள வந்து எப்பவும் போல வந்திருக்காங்க. அந்த ராத்திரி தன்னுடைய காதலனை சந்திக்க போன அந்த ராத்திரி தனக்கு என்ன நடந்துச்சுன்றதை அந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சக மாணவிகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. பார்க்க போன இடத்துல அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணை வந்து தாக்குனதாகவும், அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட சேர்ந்து கூட்டு பாலியல் வந்து செஞ்சதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் வந்து அவங்க கிட்ட வந்து கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை பற்றி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மாணவிகள் 3 பேரும் சேர்ந்து காவல்துறையில் இதை சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கு என்ன விதமான ஆக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை சைட்லேருந்து எடுத்திருக்காங்களா இல்லையான்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தெரிய வரல. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தகவலும் வந்து வந்த பாடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த 3 மாணவிகளையும் இந்த காலேஜை விட்டு டிசி கொடுத்து வெளியே அனுப்பிட்டதா வந்து தகவல் சொல்கிறாங்க.
ஸோ அது எப்படி நீங்கள் வந்து டிசி கொடுத்து அனுப்பலாம்? இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதை ரீதியாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை தானே எடுக்கணும். அது இல்லாமல் வந்து எதற்காக அந்த மாணவிகளுக்கு வந்து டிசி கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மாணவர் அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெளியில் போராட்டத்தை வந்து இன்னைக்கு வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. ஸோ போராட்டம் நடந்துட்டு இருந்த வேலையில் வந்து அவங்களுக்கு பெருசாக எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதாவது கல்லூரி உள்ள யாரும் வந்து பேசலை, இதுக்கான விளக்கம் யாரும் கொடுக்கலன்ற பட்சத்தில் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து காலேஜ் உள்ளே போயிருக்காங்க. உள்ள பிரின்சிபல் ரூம் கிட்ட போயிட்டு அவங்க வந்து கோஷங்கள் எழுப்பினதாகவும், அங்க இருந்த காவலர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிறவரை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பையனை அடிச்சதாகவும், இதனால மாணவர்களும் அதுக்கப்புறம் காவல்துறைக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா சில கைகலப்புகளும் ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்து பெரிய கைகலப்பாகி அங்க இருக்கிற மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சு இங்க இருந்து அப்புறப்படுத்திருக்காங்க. ஸோ அவங்க சைட்ல இருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை, எதுக்காக வந்து அந்த பெண்களுக்கு வந்து டிசி கொடுத்து அனுப்புனீங்க? ஒரு பாலியல் ரீதியாகவும் சரி ஒரு துன்புறுத்தலும் ஏற்பட்டிருக்கு ஒரு நபரால. ஸோ இங்க வந்து நீங்க கண்டிப்பா இதுக்கு நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மாணவர்களை இந்த மாதிரி தாக்குறது வந்து எந்த விதத்துல வந்து சரியா இருக்கும்? எங்களுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை வந்து கண்டிப்பா எடுத்தே ஆகணும். தகுந்த நடவடிக்கை எடுக்கா பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு நடந்த இந்த போராட்டம் இன்னும் 2 நாள்ல நடவடிக்கை எடுக்கலன்னா மறுபடியும் போராட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வெடிக்கும் சொல்லிட்டு இங்க இருக்கிற மாணவர் அமைப்பினர் வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஏன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா இங்க மாணவர்களாக வந்து போராட்டம் நடத்தினா சொன்னாங்க. காலைல எத்தனை மணில போராட்டம் பண்ணாங்க?
காலையில் ஒரு 10:30 மணி இருக்கும் சார்.
10:30 மணி இருக்கும். என்ன நடந்துச்சுன்னா ஆக்சுவலா இங்க?
10:30 மணி. என்ன நடந்ததுன்னு தெரியாது சார். இன்னைக்கு காலைல தான் வந்து எல்லாம் கும்பலாக வந்து போராட்டத்துக்குன்னு வந்தாங்க.
ஓகே
அப்புறம் தான் தெரியும். அதுக்கு இது வரைக்கும் என்ன விஷயம்னு எனக்கே புரியாது.
okay police
பசங்க போலீஸ் வந்தாங்க. காலையிலேருந்தே போலீஸ் வந்து போகிறாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியாது. பசங்க வருவாங்க, ஜூஸ் குடிப்பாங்க, போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது.
okay. இங்க மாணவர்கள் வந்து அடிச்சாங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, தெரியல சார்.
அடிக்கலீங்களா? இது வந்து இல்லை வந்து இங்க இருக்கிற பசங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லவ் பண்றதுக்காக வெளில வருவாங்க அன்டைம்ல, அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் தெரியல. லேடிஸுங்க உள்ளே இருந்து வெளியில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைங்களா?
கேட்டுலேருந்து விட மாட்டாங்க யாரும்.
இங்க ஹாஸ்டல் எங்கண்ணா இருக்கு ஆக்சுவலா?
உள்ளே இருக்கு ஹாஸ்டல், உள்ளே இருக்கு ஹாஸ்டல்.
உள்ளே ஹாஸ்டல் இருக்குங்களா? இப்போ வந்து நைட் டைம்ல வெளில அலோடு கிடையாதுங்களா? ஆக்சுவலி பகல்லே அலோடு கிடையாது,
நைட்டில் பகல்லே அலோடு கிடையாது. பர்மிஷன் வீட்டிலேருந்து பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டா தான் விடுவாங்க, இல்லைன்னா விட மாட்டாங்க.
விடுவாங்களே. ஸோ இங்கே இருக்கிற மாணவர் அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஸோ அந்த பெண்களுக்கு எதுக்காக வந்து டிசி கொடுத்தீங்க அப்படின்றதுக்கு வந்து பதில் அளிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களோட தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் காலேஜ் தரப்பில் அவங்க சொல்கிறது நாங்கள் டிசி எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேனேஜ்மெண்ட்டில் இவங்க சொல்கிற கருத்து கண்டிப்பாக டிசி கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் 2 நாட்களில் இந்த சம்மந்தப்பட்ட நபர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலன்னா மறுபடியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் வெடிக்கும்னு அந்த மாணவர் அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஸோ இந்த 2 நாட்களில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.